காற்றாலை கனியமண் விடயம் தொடர்பாக கடந்த 13ஆம் திகதி ஜனாதிபதியை சந்தித்து உரையாடியதன் நிமித்தம் ஒரு மாத காலம் இடைநிறுத்தப்பட்ட வேலைகள் தொடர்பாக நிபுணர்கள் குழு மன்னாருக்கு விஜயத்தை மேற்கொண்டு இங்குள்ள சிவில் அமைப்புகள், பொதுமக்களை சந்தித்து அது சம்பந்தமான உரையாடலின் ஊடாக ஒரு தீர்மானத்துக்கு வரலாம் என ஜனாதிபதி அவர்களால் தீர்மானிக்கப்பட்டதன் பிரகாரம் மின்சக்தி அமைச்சினுடைய மேலதிக செயலாளர் தலைமையில் துறை சார்ந்த திணைக்களங்கள் ஒரு குழுவாக நியமிக்கப்பட்டு நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்திலே பொது அமைப்புகளோடு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. அதில் ஏலவே அமைக்கப்பட்ட 30 காற்றாலையினுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் இனிமேல் அமைக்க உள்ள காற்றாலையினுடைய பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்பது தொடர்பில் தான் அவர்களுடைய வாதங்கள் அங்கு இருந்ததே தவிர எங்களுடைய கோரிக்கையாகிய மன்னார் தீவு பகுதியில் காற்றாலை கனியமண் திட்டத்தை முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் தொடர்பில் அவர்கள் அவதானம் செலுத்தியதாக இல்லை. அவ்விதமான எங்களுடைய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் அவர்கள் கரிசனை கொண்டதாகவும் கூட இல்லை. அவர்கள் ஏலவே உள்ள பிரச்சனைகளை தீர்த்து இந்த இடத்தில் மீண்டும் காற்றாலைகளை எவ்வாறு நிறுவலாம் என்பது தொடர்பில்தான் அவர்களுடைய கருத்தியலும் அவர்களுடைய வாதங்களும் இருந்ததே தவிர மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த இட மாற்றத்தை ஏற்படுத்தி மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வியல் இருப்புக்கு குந்தகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த இரண்டு திட்டங்களையும் மன்னார் தீவு பகுதியில் இருந்து வெளியே எடுப்பது சம்பந்தமாக அவர்களுடைய பார்வை இருக்கவில்லை. ஆகவே இவர்களால் பரிந்துரைக்கப்படுகின்ற அறிக்கை எவ்வாறு அமையப்போகிறது என்பதிலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இவர்களுடைய அறிக்கையின் பிரகாரம்தான் ஜனாதிபதி இறுதி முடிவுக்கு வருவார் என அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இதில் ஜனாதிபதி ஒரு மாதம் நிறுத்தியது கூட ஒரு கண்துடைப்பு நாடகம் என நான் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கே ஊடகங்களுக்கு கூறியிருந்தேன். அதே போல இந்த நிபுணர் குழுவும் எங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் பேசுகின்றதே தவிர எங்களுடைய கோரிக்கைகள், எங்களுடைய உண்மையான அடிப்படை உணர்வுகள் என்ன என்பதனை அவர்களும் புரிந்து கொள்வதாக இல்லை. அதில் உள்ள அதிகாரிகள் அத்துணை பேரும் ஏலவே பல தடவைகள் மன்னாருக்கு வந்தவர்கள். வெவ்வேறு விதமான கூட்டங்களில் நாங்கள் அவர்களுடனும் பங்கு பெற்றிருக்கின்றோம். அவர்களுக்கு ஏலவே எங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது தொடர்பில் வல்ல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தும் அவ்விதமானவர்களை மீண்டும் இதே நிபுணர் குழுவில் புதியவர்களை இணைக்காமல் அவர்களையே மீண்டும் இதில் இந்த குழுவிலே இணைத்திருப்பது என்பதும் ஒரு வெற்றிகரமாக எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி எங்களுடைய எதிர்பார்ப்பில் வெற்றியடையக்கூடிய ஒரு நிலைப்பாடும் மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வியல் இருப்புக்கு குந்தகம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைக்கும் சாதகமாக பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. மன்னார் மக்களினுடைய கூட்டு கோரிக்கையாகிய காற்றாலை, கனியமண் அகழ்வு இரண்டு திட்டங்களும் மன்னார் தீவு பகுதியிலிருந்து வெளியிலே கொண்டு போக வேண்டும் என்கின்ற கோரிக்கை எவ்வாறான நிலைப்பாட்டில் முடியப் போகிறது என்பதிலே எங்களுக்கு அச்சமும் ஆபத்தும் ஏற்பட இருக்கிறது. அரசு தன்னுடைய நிறைவேற்று அதிகாரத்தையும் பெரும்பான்மை ஆதரவையும் பயன்படுத்தி எங்கள் மேல் இவ்வாறான திட்டங்கள் இரண்டையும் அமுல்படுத்துமோ அல்லது அமுல்படுத்துவதற்கான ஒத்திகையாகத்தான் இந்த ஒரு மாத காலத்தை எங்களுக்கு வழங்கியதோ என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. ஏனெனில் கனியமண் அகழ்வுக்குரிய இரண்டு நிறுவனங்களும் அதற்குரிய வேலைகளை இன்னும் நிறுத்தவில்லை. இந்த ஒரு மாத காலத்திலும் கூட அவர்களுடைய வேலைகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. அந்த அலுவலகம் இயங்கியவாறே இருக்கின்றன. ஆகவே அரசு சொல்வது ஒன்று, இங்கு களத்தில் நடப்பது ஒன்று. அரசியல் ரீதியான நிலைப்பாட்டில் கொழும்பு எவ்வாறான தீர்மானங்களை எடுக்குதோ அதே போல்தான் மன்னார் மக்களினுடைய வாழ்வியல் உணர்வு சார்ந்த பிரச்சனைகளிலும் இவ்விதமான தீர்மானங்களை மாறி மாறி மேற்கொள்கிறது. ஆகவே மன்னார் மக்களினுடைய எதிர்கால நிலை தொடர்பில் அரசினுடைய தீர்க்கமான முடிவு ஒன்றும் எட்டக்கூடிய ஏது நிலை ஏற்படுவதாக எங்களுக்கு தெரியவில்லை. இந்த நிலைமைகளில் அரசும் இந்த நிபுணர் குழுவும் எவ்வாறான நிலையில் இருக்கிறது என்பதனை மக்களுக்கு நாங்கள் உண்மையை சொல்லியாக வேண்டும். ஏனெனில் இது சம்பந்தமான உரையாடல்களை மேற்கொள்பவர்கள் என்கின்ற அடிப்படையில் மக்களுக்கு உண்மை நிலைமை தெரிய வேண்டும். என்ன செய்கிறார்கள், ஏது செய்ய போறார்கள், எவ்வாறான நிலைப்பாட்டுக்கு இந்த நிபுணர் குழுவினுடைய பரிந்துரையை ஏற்று அரசு எவ்வாறான முடிவெடுக்கப் போகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அவர்களுடைய உரையாடல்களின் அடிப்படையில் எங்களுக்கு சாதகமான நிலைப்பாடு கிடைப்பதற்குரிய எந்த வாய்ப்பும் கிட்டிய தூரத்தில் தெரியவில்லை என்றே எங்களுக்கு தோன்றுகிறது.